அனைவருக்கும் வணக்கம். நம்ம மல்லி சீரியல்ல என்னெல்லாம் சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ராஜேஸ்வரி பார்த்தீங்கன்னா ரேணுகாவை மல்லி கீழே தள்ளிவிட்ட இந்த விஷயத்தை வச்சியே இவளை நம்ம விஜய் கிட்ட இருந்து பிரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி கிட்ட சவால் விட்டுருக்காங்க. ஸோ மல்லி வந்து காரணம் இல்லாம தள்ளி விட்டுருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். அப்படி இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை விஜய் கிட்ட சொன்னா கண்டிப்பா விஜய் வந்து மல்லியை துரத்திடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மல்லி கீழே தள்ளி விட்டதுக்கு காரணம் என்னன்னா அவங்களோட தாலியை வந்து ரேணுகா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பிக்கிறதுக்காக போனாங்க. ரேணுகா வந்து உண்மையாவே மென்டலியா இருந்திருந்தா மல்லி வந்து இந்த விஷயத்த பெருசா எடுத்திருக்க மாட்டாங்க. ஆனா ரேணுகா வந்து நடிக்கிறாங்க, அவங்க வந்து ரேணுகா இல்ல சுடர் அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு மல்லி எப்படி சும்மா இருப்பாங்க? தன்னோட தாலியை பறிக்க வர ஒரு பொண்ணை பார்த்து இல்ல நீ பறிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு பொண்ணும் சொல்ல மாட்டாங்க. அதை விட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை தடுக்கிறதுக்காக பண்ணுவாங்க. ஆனா இப்படிப்பட்ட ஒரு சூழலை பயன்படுத்திக்கிட்டு இந்த ராஜி ரஞ்சிதா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த வந்து ஒரு பெரிய பிரச்சனையா வந்து உண்டு பண்ண போறாங்க. ஸோ விஜய் வீட்டுக்கு வந்ததும் வராதமா, என்னப்பா விஜய் தம்பி உன் பொண்டாட்டியை வந்து நீ மலை போல நம்பிட்டு இருக்கல, என்னதான் இருந்தாலும் புது மனைவி வந்துட்டா பழைய மனைவியை வந்து நீ மறந்துடக்கூடாது விஜய். ஏன்னா ரேணுகா வந்து எப்படிப்பட்டவர் நல்லவா அப்படின்றது நல்லாவே தெரியும். ஆனா அப்படிப்பட்ட ரேணுகாவை உன்னோட ரெண்டாவது மனைவி மல்லி இருக்கான்ல அந்த அண்ணன் காவடி, அவ வந்து ரேணுகாவை தள்ளி விட்டுட்டா இப்ப மண்டை வலிக்குதுன்னு சொல்லிட்டு ரேணுகா இருக்கிறா பாவம் அழுதுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜேஸ்வரி பாத்தீங்கன்னா விஜய் கிட்ட சொல்றாங்க. ஸோ விஜய் நம்பிடுவாரு, இதுலயே வந்து மல்லியை விட்டு விட்டு துரத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா விஜய் வந்து கண்டிப்பா அப்படி நடந்துக்கவே மாட்டாரு. ஏன்னா மல்லிக்கு வந்து இதுக்கு முன்ன நாள் தான் வந்து வெட்டிங் டே கொண்டாடினாங்க. அப்படியெல்லாம் இருக்கும்போது மறுநாளே மல்லியோட தாலியை பறிக்கிறதுக்காக ரேணுகா போயிருக்கானா அவளோட தாலி போயிடும் அப்படின்ற ஒரு காரணத்தால் தான் மல்லி இப்படி செஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் தெளிவா புரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ இது ஒரு பெரிய விஷயம் இல்ல, ரேணுகாவுக்கு எதுவும் ஆகல தானே, நல்லா தானே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பத்தின அந்த விஷயத்தை பெருசா எடுத்துக்காம போயிட்டாரு. மல்லியோட மனசுல என்ன ஓடிட்டு இருக்குன்னா, ஏன் விஜய் வந்து இந்த விஷயத்தை பெருசா எடுத்துக்கல, அதாவது கீழே நான் வந்து ரேணுகாக்காவை தள்ளி விட்டுட்டேன், வேணும்னு தள்ளி விடல, ஆனா விஜய் இதுல வந்து கோவப்பட்டிருக்கணுமே, விஜய் வந்து சைலண்டா போறாரு அப்படின்னு சொல்லிட்டு மல்லி ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. ராஜேஸ்வரி பத்தினா, ஏ மல்லி என்னடி நினைச்சிட்டு இருக்க, என் தம்பியை வந்து நீ அவ்வளோ மயக்கி வச்சிருக்கியா, அவளோட முதல் மனைவியை நீ தள்ளி விட்டுட்டா அவளுக்கு அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா கூட அவன் அமைதியா சைலண்டா போறான், அப்ப நீ வந்து அவனை அப்படியெல்லாம் மயக்கி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி பத்தினா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்த வந்து உடனடியாக நிஷாக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும், கதிரேசனுக்கு கொடுக்கணும். ஏன்னா அவங்களோட பொண்ணை தள்ளி விட்டுட்டாங்க அப்படின்னா கதிரேசனும் அமைதியா இருக்க மாட்டாரு, நிஷா வந்து அமைதியா இருக்க மாட்டாங்க. அதனால ராஜி பத்தினா அந்த விஷயத்த கதிரேசன் நிஷா ரெண்டு பேர்கிட்டயும் சொல்லிட்டாங்க. ஸோ ரேணுகாவுக்கு அடிபட்டுச்சு அப்படின்னு சொன்னது அவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் பதறி போயிட்டு ராஜியோட வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே பாத்தீங்கன்னா கதிரேசன் ஒரு பக்கம் அம்மாடி ரேணுகா என்னமாச்சு உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் பதறாங்க. நிஷாவை சொல்லவே வேணாம், ஏன்னா எந்த ஒரு காரணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிஷா வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த விஷயம் நடந்ததும் உடனே என் அக்காவை நீ இப்படிலாம் தள்ளி விட்டியா, அதனால தான் சொன்னேன் என் அக்காவை நான் என் வீட்டுக்கே கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு என்னோட அப்பாவும் அதை கேட்கல, என் மாமாவும் அதை கேட்கல. இங்க பாருங்க மாமா, இனி உங்களை நம்பி என் அக்காவை நான் உங்க கூட விட மாட்டேன், என் அக்காவை நான் எங்க வீட்டுக்கே கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிஷா பார்த்தீங்கன்னா பில்டப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இப்படியாவது மல்லியை வந்து துரத்துவாங்களா அப்படின்ற ஒரு எண்ணத்தால தான் நிஷா வந்து சொல்றாங்க. கதிரேசன் வந்து இல்லம்மா நிஷா நீ ரொம்ப வந்து யோசிக்காத, ஸோ அவசரப்படாத, மல்லி வந்து காரணம் இல்லாம தள்ளி விட மாட்டாமா, ரேணுகா மேல மல்லி வந்து உயிரையே வச்சிருக்கா, அவளுக்கு ஒண்ணுன்னா அவ ஓடி ஓடி போய் செய்யறா, அப்படிப்பட்ட மல்லியே இப்ப ரேணுகாவை தள்ளி விட்டுருக்கானா, அவ என்ன விஷயத்த செஞ்சான்னு சொல்லிட்டு தெரியல இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் சொல்றாரு. உடனே மல்லி வந்து ஆமாங்கப்பா, அக்கா என்ன செஞ்சாங்கன்னா என் தாலியை வந்து எனக்கு வேணும் குடு குடுன்னு சொல்லிட்டு என் தாலியை பிக்கிறதுக்காக வந்தாங்க, நான் கையை தான் இழுத்து விட்டேன், அவங்க தவறி போய் விழுந்துட்டாங்க, இதுதான்ப்பா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மல்லி சொல்ல உடனே கதிரேசன் வந்து புரிஞ்சுக்கிட்டாரு. சரிம்மா மல்லி, நீ எப்படிப்பட்டவன்னு எனக்கு நல்லாவே தெரியுமா, ரேணுகா வந்து அவளோட தப்பு, அவ காலத்துல ஒரு தாலி இருந்திருந்தா கண்டிப்பா அதெல்லாம் அவ வந்து யோசிச்சு பார்த்திருக்க மாட்டா, உடனடியா மாப்பிள்ளை கையால ரேணுகா கழுத்துல ஒரு தாலியை கட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் சொல்ல மல்லிக்கு ஒரே ஷாக்கிங், விஜய்க்கும் ஷாக்கிங். ஆனா ராஜேஸ்வரி, ரஞ்சிதா, நிஷா இவங்க மூணு பேரும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஸோ நம்ம நினைச்சது நடக்கலனாலும் கதிரேசன் வாயிலேருந்து ஒரு விஷயம் வெளியில வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. விஜய் வந்து ரேணுகாவோட கழுத்துல தாலி கட்டுவாரா என்னன்னு சொல்லிட்டு வர போற எபிசோட வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.